ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து முதல் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், திருக்கண்ணங்குடி பாசுரம். வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு உகழும் மீன் உருவாகி விரிபுனல் அரியகட்டு ஒளித்தோன் போதலர் புன்னை மல்லிகை மௌவல் புதுவிரை மதுமலரணைந்து சீத ஒண்தென்றல் திசைதொறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு உகழும் மீன் உருவாகி விரிபுனல் அரியகட்டு ஒளித்தோன் போதலர் புன்னை மல்லிகை மௌவல் புதுவிரை மதுமலரணைந்து சீத உன் தென்றல் திசைதொறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மேலே ரெண்டு வரியில் செஞ்ச காரியத்தை செஞ்சு வந்த ரெண்டு காரியத்தை செஞ்சவன் ரெண்டு வரியில் அந்த காரியம் முடித்தார் ஒருத்தர், அவர் வந்து திருக்கண்ணங்குடியில் நின்றானேன்னு புரிஞ்சுக்கும். இது மீனாவதாரத்தை சொல்கிறார். வாதை வந்து அடர, வாதைன்னா துன்பம், துன்பம் மேலும் மேலும் வர, அதான் அர்த்தம். வாதை வந்து அடர துன்பம் மீதூர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப. அர்த்தம் சொல்கிறோமா, அலைகடல் குளிப்பன்னா வானமும் நிலனும் மலைகளும் நீருக்குள்ளே அழுந்தும்படியாக ஆயிடுது. அலைகடல் குளிப்ப, அலைகடலுக்குள்ளே போயிடுது. வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப, கடலிற்குள் கடலிலே மூழ்கி போக மீது கொண்டு உகழும் மீன் உருவாகி. மீன் கொண்டுனா உகழும்னா களிப்பாக உலாவுகிற, மீது கொண்டு இவற்றையெல்லாம் இதுக்கெல்லாம் மேலே இந்த கடல் கடலோட தண்ணி மட்டத்துக்கு மேலே அப்படின்னு அர்த்தம். மீது கொண்டு உகழும் அப்படின்னா குஷியாக சந்தோஷமாக உலாகின்ற மீன் உருவாகி மத்சாவதாரம் எடுத்து விரிபுனல் அரி அகட்டு ஒளித்தோன். இப்படி மிகுந்த நீர் இருக்கோ இல்லையா, விரிபுனல் விரிந்து கொண்டே போகின்ற இந்த கடலை அரி அகட்டு ஒளித்தோன். அகடுன்னா வயிறு சாதாரணமாக, இந்த மீனை பொறுத்தவரையில் அரியகட்டுன்னா தன்னுடைய செதில்குள்ளே எல்லா தண்ணியும் ஒளித்த பெருமான். புரிஞ்சுக்கலாம். இப்போ என்னாச்சு, தண்ணி இல்லாமல் போயிட்டு எல்லாம் எல்லாம் திரும்பி வந்துடுச்சு. எப்படி சொல்கிறாரு பாருங்க. வாதை வந்து அடற வருத்தம் மேன்மேலும் தோன்ற வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப கடலுக்குள்ளே மூழ்க மீது கொண்டு உகழும் அந்த தண்ணீர் மட்டத்துக்கு மேலே உகழும் சந்தோஷமாக நீந்துகின்ற மீன் உருவாகி மத்சாவதாரம் எடுத்து விரிபுனல் அரி அகட்டு ஒளித்தோன். விரிந்த இந்த நீரையெல்லாம் தன்னுடைய அழகான செதிலுக்குள்ள, மீன்னா செதில், அது செதிலுக்குள்ளே ஒளித்தான். அகடுனா சாதாரணமாக அடிவயிறு, அப்படி இல்லை இந்த இடத்துல மீனாக இருக்கிறதுனால செதிலில் ஒளித்து பெருமான். அந்த பெருமான் எங்கே இருக்கார்? போதலர் புன்னை போதலர் புன்னை மல்லிகை மூவல் புதுவிரை மதுமலர் அணைந்து. போதலர் அப்பொழுதுதான் மலர்ந்திருக்கிறது. அப் சரியான பொழுதில் மலர்ந்திருக்கிறது. சமயத்தில் மலரணும். சாயங்காலத்தில் மல்லிகை பூ மலரும், கார்த்தால சூரியனை பார்த்து தாமரை மலரும். அது மாதிரி போதுலர் போதலர் புன்னை, புன்னை மரங்கள் இருக்குது, அதனுடைய பூக்கள். மல்லிகை மல்லிகை பூக்கள். மொவ்வல் மொவ்வல்ங்கிறது முல்லை இவைகள். அப்புறம் புது விரை மதுமலர், புது விரைன்னா வாசனை, புதுசு புதுசாக வாசனையும், மதுமலர்னா தேன்களை உடைய மலர்களை அணைந்து. இந்த லிஸ்ட்டு மாத்திரம் புன்னை மல்லிகை மொவ்வல் கொடுத்துட்டு மொத்தம் பல மலர்களும் அங்கே இருக்குது. அந்த மலர்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக வாசனை இருக்குது, அந்த மலர்களுக்குள்ளே தேன் இருக்குது. இது மாதிரியாக மலர்ந்து இருக்கிற இந்த இந்த அணை மலர்ந்திருக்கிற மலர்களை அணைந்து அது வருடி கொண்டு சீத ஒன் தென்றல், சீதன குளிர்ச்சியான அழகிய தென்றல், குளிர்ச்சிய குளிர்ச்சியான அழகிய தென்றல் காற்று என்ன பண்ணுறது? திசைதோறும் கமழும், எல்லா திசைகளுக்கும் இந்த வாசனையை எடுத்து செல்லும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. போதலர் புன்னை மல்லிகை மூவல் புதுவிரை மதுமலர் அணைந்து சீதவொன் தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அப்படிதான் கடைசி ரெண்டு வரி. பாச பாசுரத்தை முழுசாக படிக்கலாமா? வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு உகழும் மீன் உருவாகி விரிபுனல் அரியகட்டு ஒளித்தோன் போதலர் புன்னை மல்லிகை மூவல் புதுவிரை மதுமலரணைந்து சீத ஒன் தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. சீதன்னா குளிர்ச்சியான, ஒன்றுன்னா அழகிய, புரியுறது நினைக்கிறேன். மௌவல்னா உங்களுக்கு என்ன சொன்னேன்னா முல்லை பூக்கள் எல்லாம் முதல்ல மல் புன்னை மல்லிகை முல்லைன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் லிஸ்ட் அவராகவே பல பல மலர்கள்னு சேர்த்துட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.